நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு ப்ராடக்ட் தான் ஆவின். பால்வளத்துறை அமைச்சர், அப்புறம் எம்டி, செக்ரட்டரி இவங்களோட இது முயற்சிகள்னால இப்போ ரெண்டு நாள் சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் டீமுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் மாதிரி வந்து தமிழ்நாடு டூரிசம் ரிசார்ட்டில் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து அதில் ரெண்டாவது நாள். முதல் நாளான நேற்று வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி கொடுத்தாங்க. ஒரு பாலை வச்சு இவ்வளோ ப்ராடக்ட் செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எனக்கு வந்து நேற்று கிடச்சிது. எனக்கு நேற்று செஷனில் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர், பால்வளத்துறை அமைச்சர் வந்து சொல்லும் போது அவர் சொல்கிற எல்லா விஷயத்துலையுமே வந்து அவர் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி நமக்கு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மர்ஸ் பற்றி தான். ஃபார்மர்ஸோட ஹெல்ப்னால தான் ஆவின். ஏன்னா வெளியே இருந்த ஒரு அவுட்கமராக வந்து பார்க்கும்போது, வெளியிருந்து பார்க்கும்போது நம்ம ஒரு கவர்மெண்ட்டோட கம்பெனி, ஆனால் உள்ளே இருந்து பார்க்கும்போது தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ராஃபிட் வந்து seventy eight percentage of profits வந்து நம்ம ஃபார்மர்ஸுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். இது வந்து ரொம்பவுமே வந்து ஒரு புதுசாக இருந்துச்சு. இன்னொன்று ப்ராடக்ட்ஸ் பற்றி வந்து எனக்கு நிறையா தெரியாத விஷயங்கள் வந்து நிறையா விஷயங்கள் அதுவும் சொல்லி கொடுத்தாங்க. ஒரு இயர் ஆன் இயர் வந்து இப்போ இவ்வளோ தூரம் வந்து ப்ராஃபிட்டை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இதை ஏற்பாடு பண்ணி கொடுத்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் பால்வளத்துறை அமைச்சருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.